அப்படியா கருப்பசாமி? யாரை பார்த்து கூப்பிட சொல்ல கூப்பிடுறேன் கருப்பசாமி, எனக்கு என்ன? அப்படியா? ம். கருப்பசாமி, எல்லா இடத்துலயும் ஒரு சில உயிர் சேதாரங்கள் ஏற்பட்டு விண்ணம் ஏற்பட்டு எழுந்து வந்திருக்கணும். யாரடாது? எல்லா இடத்துலயும் ஒரு சில உயிர் ஜீவனாகப்பட்டது விண்ணம் ஏற்பட்டு தேடி வந்திருக்கணும். கருப்பசாமி, உயிர் ஜீவனாகப்பட்டது ஒரு சில விண்ணங்கள் ஏற்பட்டு கருப்பசாமி மருத்துவமனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை போய் பார்த்து கருப்பசாமி அதுல இருந்து தீர்வு வேணும்னு வந்து கேட்டு வந்திருக்கணும். கருப்பசாமி காலில் விழுந்து வந்து வாப்பா. அப்படியா கருப்பசாமி? சரி. ம். சரி கருப்பசாமி. ம். கருப்பசாமி, எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அதை அடக்க முடியாத முறையிடம் இருக்கு. இந்த மாய மந்திரமா எனக்கு தெரியுது கருப்பசாமி. எல்லா இடத்துலயும் நிம்மதியா அந்த இடத்துல வாழ முடியாது. எல்லா இடத்துக்கு போனாலே சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்ன்றது அதிகமா போயிட்டு இருக்கு. நிம்மதியா அந்த இடத்துல இருக்க முடியல கருப்பசாமி. அந்த நிம்மதிக்கான வழியும் கருப்பசாமி உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையும் கருப்பசாமி மாத்தி அமைச்சு தரணும் வந்து கேட்கறாங்க. அதனால கருப்பசாமி காலைல வந்து கருப்பசாமி, அதுக்கான சூழ்நிலை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன், அதுக்கான கிரகத்தை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். உன்னோட ஜாதக விதிகளை எடுத்து பார்க்கும்போது கருப்பசாமி ராகுகேது தசாபுத்தின்றது வந்து நிக்கிறதுனால மந்திரத்துக்கு அதிபதியா வந்து நிக்குது. அப்படி அந்த மந்திரத்துக்கு அதிபதியா வந்து நிக்கிறதுனால கருப்பசாமி எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள்ன்றது உடல் உபாதைகள் தான் அதிகமா கொடுத்துட்டு இருக்கு கருப்பசாமி. அது மருத்துவமனைக்கு போனா எந்த பிரச்சனைகள் இல்லைன்றது மாதிரி வருது கருப்பசாமி. அது என்ன பிரச்சனைன்றது பார்த்து எனக்கு கருப்பசாமி அந்த மாந்திரிக சூழ்ச்சின்றது எனக்கு உடைச்சு கொடுக்கணும் கருப்பசாமின்னு வந்து கேட்கறது. அதனாலப்பா கருப்பசாமி. சரி, அதுக்கேற்ற மாதிரி வழி வகுக்கிற மாதிரி கேட்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து கருப்பசாமி அதுக்கான சாதகமான உடல் உபாதையும் கருப்பசாமி மனதகத்தையும் தொழிலையும் அமைச்சு கொடுத்து கருப்பசாமி வாழ வைக்கிறதுக்கான அனைத்து வகையையும் வழிவகுத்து கொடுத்துட்றேன் கருப்பசாமி. இந்த கனி எடுத்து பயன்படுத்திக்க 11 ரூபாய் நாணயம் எடுத்து கட்டி கருப்பசாமி அந்த இல்லடத்துல இருந்து மண் எடுத்துக்க, புரியுதா? அந்த இடத்துல மண் எடுத்துக்கிற கருப்பசாமி மாத்தி துணி எடுத்து கருப்பசாமி வந்து பாரு கருப்பசாமி. அதுக்கான விதிமுறைகளை மாத்தி கருப்பசாமி அதுக்கான பிரச்சனைகளை கருப்பசாமி தீர்வு கொடுத்து கருப்பசாமி அதுக்கான வழியை சரியான வகையில் உனக்கு பயன்படுத்தி அமைச்சு கொடுக்குறேன் கருப்பசாமி.
சூனியங்களை ஏற்படுத்துறது யார் சாமி?
கருப்பசாமி, அதுக்கான வழி இப்ப வேண்டாம், யாரும் இப்ப தெரிஞ்சுக்க வேண்டாம்.
சரி.
அதுக்கான விதியும் இப்ப கிடையாது கருப்பசாமி. அந்த சூனியத்தை உனக்கு உடைச்சு கொடுக்குறேன், அந்த சூனியத்துல இருந்து உனக்கு மீட்டு கொடுக்குறேன். அப்படி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கருப்பசாமி வழிவகுத்து மாத்தி கொடுத்து தெய்வ கடாட்சோட கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுக்கறதுக்கு வழி அமைச்சு கொடுக்குறேன். என்ன காரணம்?
நான் பட்ட கஷ்டத்தை அவங்க படணுங்க சாமி.
அது இப்பத்திக்கு இல்லடாப்பா, அதுக்கான சூழ்நிலை இல்லை இப்பத்திக்கு. நீ நிம்மதியா இரு கருப்பசாமி.
சரி
அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வாழ் முதல்ல, புரியுதா?
சரி சாமி.
அதுக்கான சூழ்நிலை போன பிறகு அதுக்கான நேரம் தசாபுத்திகள் வரும்போது தானா அந்த பிரச்சனைகள் வந்து அங்க உருவாகும்.
சரி.
சரியா? பயப்பட வேண்டாம்.
11 நாளைக்கு 11 நாளைக்கு அப்புறம் என்ன கொண்டு வரணும் சாமி?
மாத்து துணி எடுத்துக்க.
சரி
இந்த கனியை 11 ரூபாய் நாணயம் கட்டி எடுத்து வச்சு இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வா. மாத்து துணியை எடுத்துட்டு வா.
சரி சாமி.
வீட்டுல இருந்த மண்ணு மாத்து துணி இந்த கனி எடுத்துட்டு வந்து என்ன கருப்புசாமி பாரு. அதுக்கான பூசை பண்ணி கருப்பசாமி உனக்கு தீர்வுன்றது கொடுத்து அனுப்பி வைப்பேன் கருப்பசாமி. அப்படியே கருப்பசாமி. சரி, யாரை பார்த்து கூப்பிட சொல்றி? கூப்பிடுறேன் கருப்பசாமி. எனக்கு என்ன? அப்படியாப்பா? ம் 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 கருப்பசாமி உடல் பிரச்சனை, உடல் பிரச்சனைக்காக கேட்க வந்துடும். உடல் உபாதை, உடல் பிரச்சனை, உடல் நோவுக்காக கேட்க வந்திருக்கணும். யாருதான் கருப்பசாமி? காலில் விழுந்து வந்து வாப்பா. கருப்பசாமி அப்படி மனை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன், எல்லா எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். கருப்பசாமி உங்களுக்கு உத்தரவிட்டு பார்க்கும்போது கருப்பசாமி சரி சரி அப்படி உடல் உபாதைகள் இருந்தாலும் அந்த மந்திர சூழ்ச்சியால வரல. சொன்னது புரியுதா? மாந்திரிக சூழ்ச்சியால வரல, வயது சூழ்நிலையால கொஞ்சம் வந்திருக்கு கருப்பசாமி. அப்படி எடுத்து பார்க்கும்போது அதுக்கான தீர்வு என்னன்னு கருப்பசாமி ஆராய்ஞ்சு பார்த்தேன். அப்படி இருந்தாலும் அதுல ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்னா கருப்பசாமி அந்த இடத்துல உருவ பாவைகள் போட்டு கருப்பசாமி கழுப்புன்ற வகையில் எடுத்து போட்டுரு. புரியுதா? கழுப்புன்றதை எடுத்து போட்டு கருப்பசாமி அதுக்கான விஷயத்தை தாயத்து வகையிலையும் எந்திர வகையிலையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். கருப்பசாமி அந்த பொருள் எடுத்து பயன்படுத்திக்க. அந்த பொருள் எடுத்து பயன்படுத்தும் போது உள்ளுக்கு ஒரு சில பொருட்களையும் மருந்துன்றதையும் எடுத்து கொடுக்குறேன். அதையும் எடுத்து உன்னுக்கு கருப்பசாமி உடல்ன்றதை கொஞ்சம் ஆரோக்கியத்தை வர வச்சு கொடுத்து கருப்பசாமி உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கருப்பசாமி அமைச்சு மாற்றி கொடுத்து மன தைரியத்தையும் மன சூழ்நிலையும் அமைச்சு கொடுத்து கருப்பசாமி அப்படிக்கான உடல் சூழ்நிலையை கருப்பசாமி அமைச்சு கொடுத்து அதுக்கான வழியை வகுத்து கொடுக்கறதுக்கான கருப்பசாமி அனைத்து வகையில கருப்பசாமி அமைச்சு கொடுக்கண்டப்பா. மாத்து துணி எடுத்துக்க, இல்லடத்துல இருந்து மண் எடுத்துக்க, மண் எடுத்து வந்து பாரு. 11 நாள் கழிச்சு கருப்பசாமி உனக்கு கழுப்புன்ற வகையில கழுப்பு எடுத்து விட்டு கருப்பசாமி உனக்கான பொருளை தயார் பண்ணி கொடுக்குறேன். அந்த பொருள் இருக்கிறதுனால அது உனக்கு பக்கபலமா இருந்து கருப்பசாமி உனக்கான சாதகமான உடல் தைரியத்தையும் உடல் பலத்தையும் கொடுத்து கருப்பசாமி பிரச்சனைகள் எல்லாம் கருப்பசாமி வாழ வைக்கிறதுக்கான வழியை அமைச்சு கொடுக்குறேன். கருப்பசாமி அமைச்சு தரேன் கருப்பசாமி, பயப்பட வேண்டாம் கருப்பசாமி. அப்படியா? சரி. அப்படி வாக்கெடுத்து ஆராய்ஞ்சு பார்த்ததுல சரி, நீ யாரை பார்த்து கூப்பிட சொல்லிட்டு கூப்பிடுறேன் கருப்பசாமி. எனக்கு என்ன? ம் சரி. ம் அப்படியா கருப்பசாமி? கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக வந்திருக்கணும். யாருடாப்பா அது? கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காகவும் கால் சம்பந்தப்பட்ட, அதாவது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காகவும் வந்திருக்கணும். அப்படியே கருப்பசாமி? அப்படி மாத்தி சொல்லு. ம் அப்படியா கருப்பசாமி? சரி, யாரை பார்த்து கூப்பிட சொல்லி கூப்பிடுறேன் சார். கொடுத்தேன். கணவனுக்காக கேட்க வந்திருக்கணும். யாருப்பா அது? கருப்பசாமி காலைல வந்து வா.
அப்படியா? சரி கருப்பசாமி, எங்க இருக்கான்ப்பா கருப்பசாமி? எண்ணம்ன்றதும் சரியில்லை, புத்தின்றதும் சரியில்லை கருப்பசாமி. ஆசை பாசம்ன்றதும் கிடையாது கருப்பசாமி. எடுத்ததுக்கெல்லாம் சண்டை, எடுத்ததுக்கெல்லாம் பழி போட்டுட்டு இருக்கிறான் கருப்பசாமி. அதுதான் நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அப்படி கருப்பசாமி அந்த விஷயத்துல இருந்து அவன் எண்ணத்தை மாத்தி கொடுக்கணும், புத்தியை மாத்தி கொடுக்கணும் கருப்பசாமி. அதுக்கான செயல்பாட்டை மாத்தி கொடுத்து கருப்பசாமி எனக்கான சாதகத்தை அமைச்சு கொடுத்து கருப்பசாமி குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும். அவனுக்கு இருக்கக்கூடிய கெட்ட சூழ்நிலையும் கர்வத்தையும் கருப்பசாமி அடக்கி கொடுக்கணும்னு அவன் கேட்கிறேன். அதுதானப்பா கருப்பசாமி காலில் விழுந்து வந்துவான் கருப்பசாமி. அவனோட உருவப்படம், தலைமுடி, காலடி மண் கிடைக்குமா
சாமி? இப்ப வந்து எல்லாமே வேணான்றாங்க.
கருப்பசாமி? அதுக்கான சூழ்நிலை தான் இருக்குது. அந்த பொருள் கிடைக்குமான்னு தான் நான் கேட்டேன்.
எடுக்க முடியாது ஐயா.
உருவப்படம் கிடைக்குமா? உருவப்படம் கிடைக்குமா? அந்த படத்தை எடுத்து வந்து 11 நாள் கழிச்சு வந்து பாரு, புரியுதா? அதுக்கான சூழ்ச்சி நடந்ததுக்கு காரணம் என்ன இருந்து அடுத்து பார்க்கும்போது அவங்களோட குடும்பத்தார் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து தான் அந்த இடத்துல வந்து தூண்டுதல் வகையில தான் கருப்பசாமி பிரச்சனை வந்து நிற்குது.
புள்ளையும் பாசம் இல்லை ஐயா.
சொன்னது புரியுதா? குடும்பத்தார் வகையில சூழ்ச்சின்ற வகையில தான் கருப்பசாமி அவங்க சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து தான் கருப்பசாமி அந்த பிரச்சனைகள் வந்து வந்து நிற்குது. கருப்பசாமி அந்த பிரச்சனைகளை கருப்பசாமி வழிவகுத்து மாற்றி கொடுக்கறதுக்கான வழியை வகுத்து கொடுக்குறேன். கருப்பசாமி இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கும்போது கருப்பசாமி அந்த இடத்துல வர வைக்க முடியாத சூழ்நிலை பார்க்கும்போது 60%, வர வைக்கிறதுக்கான சூழ்நிலை பார்க்கும்போது 30% வருது. அதை பிரிச்சு கொடுத்து வேற வாழ்க்கை அமைச்சு கொடுக்கட்டுமா, இல்ல அதே வாழ்க்கையை சரிப்படுத்தி அமைச்சு கொடுக்கணுமா?
அதே வாழ்க்கை சாமி. குழந்தை கூட விட மாட்டாங்க. குழந்தைய கூட அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
கருப்பசாமி நான் கேட்டது ரெண்டு விஷயம், புரியுதா? இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையும் வர வைக்கிறதுக்கான சூழ்நிலை பார்க்கும்போது 30%, புரியுதா?
ம்.
இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கும்போது 60% வரக்கூடிய சூழ்நிலையே இல்லாம இருக்கு, வரக்கூடிய சூழ்நிலையே இல்லாம இருக்கு.
ம். ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது இருக்கிறதையே மாத்தி கொடுக்கட்டுமா, இல்ல அதே சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் முடிச்சு கொடுத்து அவனையும் சரிப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்கறியா?
அவனை சரி பண்ணி கொடுங்க சாமி.
சரிப்படுத்தி கொடுக்கணும்னா அவனை மட்டும் சரிப்படுத்தி கொடுக்க கூடாது, அவன் கூட இருக்கிறவங்களையும் சரிப்படுத்தி அவன் குடும்பத்தாரையும் சரிப்படுத்தி கொடுக்கணும்.
ம். அவங்க அம்மா தான் சொன்னாங்க.
அதை சொன்னேன். அவன் குடும்பத்தார் வகையில சூழ்ச்சி ஏற்பட்டு தானே அந்த இடத்துல பிரச்சனைகள் வந்திருக்கு.
இவன்
வீண் பழிகள்ன்றதை போட்டிருக்கு, புரியுதா?
போட்டிருக்காங்க.
வீண் பழிகள்ன்றதை போட்டு தவறான விஷயங்கள்ன்றதை உள்ளுக்கு புகுத்தி அவன் மனசுக்குள்ள வேற ஒரு எண்ணம் மாறி இப்ப மாறி போய் நிற்குது, புரியுதா? இவ வந்து ஒரு தவறான ஒரு பெண்ணு, புரியுதா?
அது இல்ல.
இவ வந்து ஒரு தவறான ஒரு பெண்ணு, இவளோட நடவடிக்கை சரி கிடையாது அப்படின்ற வகையில அந்த இடத்துல பிரச்சனைகள் உண்டாயிருக்கும், சரியா?
இல்ல,
அதுதானே அதுதானே உண்மை.
ஆமாங்க ஐயா. அதான் உண்மைங்க.
அந்த பிரச்சனை உண்டானதுனாலதான் அந்த பிரச்சனை இப்ப பிரிஞ்சு போயிருக்கு, சரிதானே?
வீட்டுல இருக்க முடியலைங்க ஐயா.
இவ குணம் மாறி மாறி பேசுறா.
நான் சொன்னது என்னன்னா, அந்த பிரச்சனைகள் உண்டாகி உன்னை குத்தி குத்தி காட்டி உன்னை பேசுறதுனாலதான் அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் ஏற்பட்டு வேற வழி இல்லாம இப்ப பிரிஞ்சு போய் நிற்குது, புரியுதா? இவளோட நடவடிக்கை சரியில்லை, இப்ப புத்தி சரியில்லைன்றதுக்காக தான் இப்ப பிரிஞ்சு போயிருக்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்பட்டிருக்கு, உண்மைதானே கருப்பசாமி?
ஆமாங்க ஐயா.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை உனக்கு மாத்தி அமைச்சு தரணும்னு கேட்கறேன். அப்படி உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறையும் மாத்தி கொடுக்கணும்னு கேட்கறேன், அதுதானே?
ஆமாங்க.
தவறு செய்தியா இல்லையா?
இல்லை,
தவறு செய்தல்ல, தவறு செய்தனா நீ தானே பட்டாகணும். தவறு செய்யலைன்னா பரவாயில்ல.
நான் சரியில்லைங்க. அவங்கதான் இப்படி பண்றாங்க. நான் தப்பு பண்ணதில்லைங்க.
கருப்பசாமி காலில் விழுந்து வந்துவான்.
கருப்பசாமி அப்படி அடுத்து பார்க்கும் போது உன்னையும் திருத்தி தரேன் கருப்பசாமி, அவனையும் திருத்தி கருப்பசாமி அப்படி இருக்கக்கூடிய மனக்கசப்புகளையும் கருப்பசாமி ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்து, புரியுதா? அவங்க குடும்பத்தார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தோம் அந்த தவறுகளையும் சரி பண்ணி கொடுத்து கருப்பசாமி ஒதுக்கிடணும், இதை வேண்டான்ற அளவுக்கு முடிவு வந்தாச்சு.
வந்தாச்சு. ஆமா.
இப்போ வந்தாச்சு. அப்படி இருக்கக்கூடிய முடிவை கருப்பசாமி உனக்கு உடைச்சு கொடுத்து மாத்தி கொடுத்து கருப்பசாமி இருந்தாலும் திருப்பி சேரத்துக்கான வழி 30% இருக்கு. அந்த 30% உனக்கு அதிகரிச்சு கருப்பசாமி ஒண்ணு சேர்க்கறதுக்கான வழி உனக்கு என்னென்ன பண்ண முடியுமோ கருப்பசாமி அனைத்து வகையிலும் உனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்து அனைத்து வகையிலும் கருப்பசாமி உனக்கு ஒத்துழைப்பு பண்ணி கொடுத்து கருப்பசாமி வாழ வச்சு கொடுக்கறதுக்கான வழியை பார்க்குறேன். அவனோட உருவப்படத்தை எடுத்துட்டு வந்து கருப்பசாமி 11 நாள் கழிச்சு வந்து என்ன பாரு. கருப்பசாமி அதுக்கான பொருளையும் தயார் பண்ணி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சரியான எடுத்துட்டு வந்து பயன்களை செய். முதல்ல அவனை கொஞ்சம் கொஞ்சமா எண்ணத்தை மாத்தி புத்தியை மாத்தி அதுக்கான நாள் விதிமுறையும் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். அதுக்கான சூட்சமான விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்லித்தரேன். அதுக்கேற்ற மாதிரி எடுத்து பயன்படுத்திக்க கருப்பசாமி அதுக்கான விஷயத்தை உனக்கு சாதகமா அமைச்சு கொடுத்து வாழ வச்சு கொடுக்குறேன். கருப்பசாமி இந்த அமைச்சு தரேன், பயப்பட தேவையில்லை கருப்பசாமி, பயப்படாம போ. கருப்பசாமி அதுக்கான செயல்பாடுகளை மாத்தி புத்தியை மாத்தி எண்ணத்தை மாத்தி வர வச்சு கொடுக்குறேன் கருப்பசாமி. அப்படியா? நீங்க யாரை பார்த்து கூப்பிட சொல்றீங்க? கூப்பிடுறேன் கருப்பசாமி, எனக்கு என்ன? அப்படியா? சரி கருப்பசாமி. சரி, பிள்ளைகளுக்காக கேட்க வந்திருக்கணும். யாருடா அது? பிள்ளைகளுக்காக கேட்க வந்திருக்கணும். கருப்பசாமி காலில் விழுந்து வந்து வாப்பா. பிள்ளைக்கு என்னடப்பா முடிச்சு தரணும்?
பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி,
அதை மட்டும் அமைச்சு கொடுத்துட்டா போதுமா?
பொம்பளை பிள்ளை நல்ல நேரத்துல பெரிய, பொம்பளை பிள்ளை நல்ல நேரத்துல பெரிய பிள்ளை.
புரியல புரியல.
என் மகன் நல்ல நேரத்துல பெரிய பிள்ளையா
பெரிய.
பூக்கணும், நல்ல நேரத்துல. 14 வயசு ஆகுது, இன்னும் பூக்கல.
அதை எப்படி நான் அமைச்சு தர முடியும்? கருப்பசாமி உன்னதான் கேட்கிறேன். நீ கேட்க வந்தது பிள்ளைக்காக கேட்க வந்த, பிள்ளைக்காக கேட்க வந்தது நியாயமான கோரிக்கையா இருந்தா கருப்பசாமி அதை நான் அமைச்சு தரலாம். கருப்பசாமி நீ கேட்க வந்தது நான் அதை எப்படி நான் அமைச்சு தர முடியும்?
பிள்ளையும் நல்லா கல்வி நல்லா கிடைச்சாலும்
அதை மட்டும் அமைச்சு கொடுத்துட்டுமா கருப்பசாமி?
நல்லா ஆயுசு நல்லா கட்டியா.
கருப்பசாமி அது வகையில நமக்கு எந்த ஒரு குறையில்லாம அமைச்சு தரத்துக்கான கருப்பசாமி அனைத்து வகையிலும் வகை வகை கொடுத்துறேன். புரியுதா? அதுக்கான நேரங்காலங்கள் வரும்போது தானா நடக்கும். புரியுதா? கருப்பசாமி வரம் கொடுத்து நடக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? நான் வரம் கொடுக்கறதா இருந்தா நீ இந்த பிரச்சனைக்காக வந்தேன்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துருவேன். புரியுதா? பிள்ளைகள் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கேட்க வந்தேன். அப்படி பிள்ளைக்கான வழியும் அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனைக்கு இல்லாம என்னடா
அவங்க அப்பாவும் நானும் பிரிஞ்சுதான் சார். அவங்க அப்பாவும் பிள்ளைய ஒரு இடத்துல, எங்க வீட்டுக்காரர் ஒரு இடத்துல, நான் ஒரு இடத்துல, மூணு பேர் மூணு திசையில இருக்கோம்.
அதுக்கு என்ன பண்ணி தரட்டும்?
நல்ல ஒண்ணாக்கி நல்லா சேர்த்து வைக்கணும்.
அவன் அந்த இடத்துல தொழில் பார்க்கறானே, என்ன பண்ணி தரணும்?
தொழில் பாக்குற நேரம் பார்த்துட்டு மற்ற நேரம் வீட்டையும் நினைக்கணும்ல.
அவனுக்கு தொழில்ன்றதான் மும்மர்த்தியா போக்குறான்.
தொழில் பண்ணி என்ன செய்ய, ஒரு ரூபா கூட
அவனுக்கு தேவை தொழில் வருமானம். நான் அந்த இடத்துலதான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஒத்த காலில் நிக்கிறான். என்ன பண்ணி தரட்டும்?
வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்கறதே கிடையாது. சுத்தமா காசு கொடுக்கறதே கிடையாது. குடியை நிப்பாட்டி நல்லா சரி பண்ணிட்டாங்க. குடிக்கிறாங்க 24 மணி நேரம் குடிக்கிறாங்க.
கருப்பசாமி அவனுக்கு குடும்பம் என்ற சூழ்நிலையும் கிடையாது. புரியுதா? அவனோட ஜாதக அம்சத்துல எடுத்து பார்க்கும்போது குடும்பம் என்ற சூழ்நிலைன்றதை எடுத்து கிடையாது. அவனோட விஷயம் என்னன்னா சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா, அப்படிதாங்க.
புரியுதா? அவனோட சூழ்நிலை இருக்கக்கூடிய விதி பார்த்தோம்னா சம்பாதிக்கணும், தொழில் பார்க்கணும், நிம்மதியா இருக்கணும், ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும், ஆசைப்பட்ட மாதிரி வாழணும், சேர்த்து வைக்கணும். புரியுதா? சேர்த்து வைக்கணுன்ற ஆசைலாம் கிடையாது. நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஆசையோட போயிட்டு இருக்கு கருப்பசாமி.
ஆமா. வீட்டு நினைப்பே இல்லை.
கருப்பசாமி அப்படி உன்னை கூப்பிடணும்னு நினைக்கிறியா? நீ அந்த இடத்துல போய் இருப்பியா?
நல்லா இருக்கணும்னு நினைச்சா எங்கனாலும் போய் இருந்துதானே சாமி
அந்த இடத்துல இருப்பியா?
இருப்போம் சார்.
இருப்ப. கருப்பசாமி கால வந்து அந்த இடத்துக்கு நீ போக மாட்டேன்னு சொன்னியாமே, அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னியாமே,
அப்படிலாம் இல்லையே சாமி. அவங்க கூப்பிடவும் இல்லை, நாங்க அப்படி சொல்லவும் இல்லை.
நீ அந்த இடத்துக்கு போகவும் உனக்கும் நீ போகலை, நீ முயற்சி எடுக்கல, அவனும் அந்த இடத்துல கூப்பிடல, அதுக்கான விஷயத்தை நீ அவனும் ஒரு பொருட்டா எடுக்காம இருக்கானே.
ஆமாங்க சார்.
அவன் கூப்பிட்டா அந்த இடத்துக்கு போயிருக்கியா?
நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா இருப்போம் சார்.
நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா கிடையாது. கூப்பிட்டா போயிருக்கியா? நீ கேட்டது என்ன கேட்டேன்? கூப்பிடணும்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்படி கூப்பிட வச்சு கொடுக்குறேன். கூப்பிட்டா அந்த இடத்துக்கு போயிடுறியா? அதுக்கு மேற்பட்டு அது சரியா அமையுதோ சரியாத அமையுதோ அதுக்கு அப்பாற்பட்ட வாக்கு.
சரி
புரியுதா? அவனை கூப்பிட வச்சு கொடுத்துட்றேன். கூப்பிட வச்சு கொடுத்த பிறகு அந்த இடத்துக்கு போ. அந்த இடத்துக்கு போன பிறகு அதுக்கு மேற்பட்டு அது சரியா அமையுமா இல்லையான்னு அதுக்கேற்ற மாதிரி நீ பார்த்துட்டு நீ எனக்கு வந்து சொல்லு. புரியுதா?
சரி சரி.
பார்த்துட்டு சொன்ன பிறகு அதுக்கான அமைச்சு கொடுக்கறதா இருந்தா கருப்பசாமி அதே இடத்துல உனக்கு அமைச்சு கொடுத்து அது
நிரந்தரமான ஒரு வீடு வேணும் சாமி. வருஷத்துக்கு ஒரு ஊருக்கு போறோம், போய் அலையிறாப்புல இருக்கு. நாங்க வீடு இல்லாம.
கருப்பசாமி முதல்ல இந்த காரியத்தை முடிச்சு தரேன்.
சரி
கருப்பசாமி இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்த பிறகு கருப்பசாமி முதல்ல கூப்பிட வச்சு கொடுக்குறேன். அந்த இடத்துல போயிட்டு முதல்ல காலை எடுத்து வை. காலை எடுத்து வச்ச பிறகு அதுக்கான சூழ்நிலை எப்படி வருதுன்னு பார்த்து அந்த நேரத்தை பொறுத்து கருப்பசாமி உனக்கு வர இடத்து கொடுக்குறேன்.
சரி.
அப்படியா கருப்பசாமி? மாங்கல்ய பொருத்தத்துக்காக கேட்க வந்திருக்கணும்ப்பா. மாங்கல்ய பொருத்தம் குடும்பத்துல பிரச்சனைகள் உண்டாயிட்டு இருக்குன்னு கருப்பசாமி கேட்க வந்திருக்கணும். மாங்கல்ய பொருத்தத்துக்காக கேட்டியா?
சாமி பையன் இல்லை, ரொம்ப வேலையில் இருக்கிறான், மாங்கல்யம் கட்ட மாட்டேங்கிறான்.
மாங்கல்ய பொருத்தத்துக்காக குடும்பத்துல பிரச்சனைக்காக கேட்க வந்தியா?
சரி
கருப்பசாமி காலில் வந்து வந்துவா. அப்படியா கருப்பசாமி? சரி. கருப்பசாமி அவனை எடுத்து எடுத்து ஆராய்ச்சி பார்த்ததுல கருப்பசாமி, மனை எடுத்து குடும்பத்தை எடுத்து ஆராய்ச்சி பார்த்ததுல கருப்பசாமி அவனோட எண்ணம்ன்றதும் மாறி போயிருக்கு, புத்தின்றதும் மாறி போயிருக்கு. கருப்பசாமி குடும்பத்திலேயே அடங்க மாட்டேங்கிறான்.
ம்
கருப்பசாமி அடங்க மாட்டேங்கிறான். சொல் பேச்சுன்றது கேட்கல. தான்ற ராஜா தான் என்ற மந்திரின்ற மாதிரி கருப்பசாமி செயல்பாடுகளை செய்துட்டு இருக்கான். கருப்பசாமி அவன் புத்தியை மாத்தி கொடுக்கணும், அவனோட செயல்பாடுகளை மாத்தி கொடுக்கணும். கருப்பசாமி அந்த இல்லத்துல ஏது நடக்குது என்ன நடக்குதுன்றதுலேயே கருப்பசாமி அந்த இடத்துல நிம்மதி இல்லாமே கருப்பசாமி கஷ்டமாவே போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அந்த இடத்துல தொழிலும் சரியா அமையல கருப்பசாமி. அந்த இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், துயரங்கன்றது போயிட்டு இருக்கு கருப்பசாமி. கேலி கிண்டல் நக்கல் நையாண்டின்றது அந்த இடத்துல போயிட்டு இருக்கு கருப்பசாமின்னு வந்து கேட்கறது. நடப்பா கருப்பசாமி அதை சரி பண்ணி கொடுத்து இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்து அவனையும் சரி பண்ணி சரியான ஒரு வழியில அமைச்சு கொடுக்குற கருப்பசாமி சந்தோஷமாப்பா.
சாமி. ம் சரி.
கருப்பசாமி காலில் வந்து வந்துவாப்பா. கருப்பசாமி அவனையும் எடுத்து அடுத்து ஆராய்ச்சி பார்க்கும்போது கருப்பசாமி கிரக சூழ்நிலையான எடுத்து பார்க்கும்போது ஏழரை சனி என்ற வகையில போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அவனுக்கு கொஞ்ச நாட்களாக கொஞ்சம் நேரம்ன்றதும் சரியில்லாம போயிட்டு இருக்கு, புரியுதா? அவனோட உடல் உபாதைகளும் கொஞ்சம் ஒரு சில வேலைகள்ன்றது மாறி போயிட்டு இருக்கு. எண்ணமும் சரியில்லாம புத்தியும் சரியில்லாம சரியான உணவு இல்லாம ஒரு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி சேர்த்துட்டு இருக்கான் கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை கருப்பசாமி மாத்தி கொடுக்கணும், அதுக்கான விஷயத்தை மாத்தி கொடுக்கணும், அதுக்கான சரியான விஷயத்தை அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி வந்து கேட்கிறேன். அது தவிர்த்து வேற என்ன வேணும்
சாமி எல்லாம் எனக்கு மாங்கல்யம்
கருப்பசாமி? அது வகையில சரியான அமைச்சு கொடுத்து அவன் எண்ணத்தையும் புத்தியும் மாத்தி கொடுத்து குடும்பத்துல அடக்க வச்சு கொடுத்து கருப்பசாமி அது சரியா மாங்கல்யத்தையும் அமைச்சு கொடுத்து கருப்பசாமி உத்தரவிட்டு கொடுத்தா போதுமாடப்பா.
சரி சாமி.
கருப்பசாமி அவனை வர வச்சு கொடுக்குற முதல்ல அவனை இந்த ஆலயத்துக்கு வர வச்சு கொடுத்துட்றேன்.
ம் சரி.
இந்த ஆலயத்துக்கு வர வச்சு கொடுத்த பிறகு அவனோட எண்ணத்தையும் புத்தியும் மாத்தி கொடுத்த பிறகு கருப்பசாமி அவனுக்கான புத்திர பாக்கி கருப்பசாமி அதுவான திருமண தடையும் முடைச்சு மாத்தி கொடுத்து கருப்பசாமி அதுக்கான சரியான கருப்பசாமி அப்படியா சரி சரி அப்படி சரியான வகையை கருப்பசாமி அமைச்சு கொடுக்கறதுக்கான அனைத்து வகையிலும் வழிவகுத்து கொடுக்குறேன்டாப்பா கருப்பசாமி. அடுத்த வாட்டி வரும்போது கருப்பசாமி அவனை அழிச்சிட்டு வர மாதிரி இருக்கும், புரியுதா?
சரி சாமி.
அவனை அழிச்சிட்டு வா, அவனை செயல்பாடுகளை மாத்தி அவனோட ஒரு சில விஷயங்களை மாத்தி கொடுக்குறேன். அதுக்கு மேற்பட்டு அந்த அனைத்து விஷயமும் கருப்பசாமி சாதகமா அமையுண்டாப்பா.
சரி சாமி.
அப்படியே கருப்பசாமி யாரை பார்த்து கூப்பிட சொல்லி கூப்பிடுறேன் கருப்பசாமி. எனக்கு என்ன சரி. கருப்பசாமி குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும். குடும்பம்ன்றது பிரிஞ்சு போயிருக்குன்னு சொல்லிட்டு கேட்க வந்திருக்கணும்ப்பா. குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கு, குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும். அப்படி உத்தரவு வருதப்பா. சரி மாத்து போல். என்னடா
கணவன் மனைவியில பிரச்சனை சாமி.
குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை மாத்தி கொடுக்கணும் வந்து கேட்கறது. அதுக்கு நான் முதல்ல ஏந்து வரணும்ல, காலைல ஏந்து வா.
ஒரே இடத்துல இருந்து பிரச்சனைகள்ன்றது போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மன நிம்மதிகளும் மன கோளாறுகளும் கருப்பசாமி ஏற்பட்டு போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை கருப்பசாமி மாத்தி கொடுக்கணும் கருப்பசாமி. ரெண்டு பேருக்கும் உள்ள ஒத்துமையை உண்டாக்கி கொடுத்து கருப்பசாமி ஒருத்தர் ஒருத்தருக்கும் புரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை கருப்பசாமி அமைச்சு தரணும் கேட்கிறேன். அதெல்லாம்ப்பா கருப்பசாமி காலில் திருப்பி வாங்குவீங்களா கருப்பசாமி? அப்படி எடுத்து ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அந்த இடத்துல பிடிவாத குணம்ன்றது அதிகமா இருக்குன்னு சொல்றதுப்பா. பிடிவாத குணம்ன்றதும் அந்த இடத்துல இருந்து ஈகோன்னு சொல்லக்கூடிய வகையில உனக்கு என்ன எனக்கு என்ன, நீ சொல்றதை நான் கேட்க முடியாது, நான் சொல்றது நீ கேட்க முடியாதுன்றத ஈகோ வகையில போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய வகையில அவளை மாத்தி கொடுத்து அவ எண்ணத்தை மாத்தி கொடுத்து கருப்பசாமி ரெண்டு பேருக்கும் புரிஞ்சு வாழறதுக்கான ஒத்துமையை உண்டாக்கி கொடுத்து கருப்பசாமி ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சந்தோஷத்தையும் உண்டாக்கி கொடுக்கணும் கருப்பசாமி. தொட்டா கூட கோவப்படுற கருப்பசாமின்ற அதெல்லாம் அந்த இடத்துல எதுவும் சொல்ல முடியல. தொட்டா கூட கோவப்படுறேன், அந்த இடத்துல பேசினா கூட அந்த இடத்துல ஒதுங்கி போயிடுறான். சரிதானப்பா? பேசினா கூட ஒதுங்கி போயிடுறான். பக்கத்துல போனா அவன் தூரம் போயிடுறான். நீ என் பக்கத்துல வராத, நீ என் பக்கம் பேசாத, இருக்கிறியா இரு, கணவன் மனைவியா இருக்கலாமா, நாலு பேர் மத்தியில இருக்கலாம் கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய வகையில கருப்பசாமி அந்த சூழ்நிலையை மாத்தி கொடுக்கணும் கருப்பசாமி. அவன் என் கூட ஒத்துமையா இருக்கணும், நான் கூப்பிட்டா அவன் வரணும், பேசணும், பழகணும், எல்லா வகையிலும். எப்படி கருப்பசாமி எல்லாரும் கணவன் மனைவி இருக்கிறீங்களோ அந்த மாதிரி என்னையும் கருப்பசாமி அந்த இடத்துல இருக்கணும். அந்த இடத்துல பேருக்கு தான் கணவனா இருக்கிறேன், ஆனா அந்த இடத்துல கணவன்ன்றத பாக்கியத்துக்கு எனக்கு எதுவும் கருப்பசாமி கொடுக்கலன்னு கேட்கிறேன். அதுதானப்பா சரியா?
சரி.
சரிதானே? உண்மைதானே கருப்பசாமி? அதுக்கேற்ற வழி அதுக்கேற்ற மாதிரியே நான் அமைச்சு கொடுக்குறேன் கருப்பசாமி. அது புத்தியும் மாத்தி கொடுக்குறேன், எண்ணத்தையும் மாத்தி கொடுக்குறேன். அதுலயும் ஒரு சில சந்தேகங்கள்ன்றது போயிட்டு இருக்கு உனக்கு கருப்பசாமி. இது விளக்குறதுனாலையும் ஒரு சில சந்தேகங்கள்ன்றது போயிட்டு கருப்பசாமி அதுலயே மனவேதனையும் அந்த இடத்துல குலுங்கி போய் நிற்கிறேன் கருப்பசாமி. ஏன் எனக்கு இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கிற கருப்பசாமி, ஏன் அந்த மாதிரி தவறான விஷயத்துல எனக்கு அமைச்சு கொடுத்துருக்க கருப்பசாமி? அதுல இருந்து எனக்கு விடுபட்டு கொடுக்கணும். அது யாரு என்ன எதுன்னு கண்டுபிடிச்சாச்சு கருப்பசாமி. அப்படி இருந்தாலும் என்னால எதுவும் பண்ண முடியல.
கரெக்ட்.
யாரு என்ன எதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, பேசியாச்சு, கேட்டாச்சு. முடிஞ்சாலும் நான் அப்படிதான் இருப்பேன், அப்படிதான் செய்வேன். விருப்பமா இருந்தா பாரு, இல்லைன்னா இரு. கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்க கருப்பசாமி. அப்படி கௌரவத்திற்காக வாழ்ந்துட்டு இருக்க என்னால எவ்வளவு நாள் தான் என்னால சகிச்சுக்கிட்டு போக முடியும் கருப்பசாமி? எனக்குன்னு குடும்பம் இருக்க முடியல. நான் அந்த மாதிரி போகிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் கருப்பசாமி? எனக்கு அது சரியான வகையில் அமைச்சு கொடுக்கணும், சரியான விஷயத்தை பாதுகாத்து கொடுக்கணும் கருப்பசாமி நான் கேட்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி கருப்பசாமி நான் அமைச்சு கொடுக்குறேன், பயப்பட வேண்டாம் கருப்பசாமி, ஒண்ணு சேர்த்து கொடுக்குறேன். அந்த விஷயத்தை தவறான விஷயத்துல இருந்து கருப்பசாமி மாத்தி கொடுத்து கருப்பசாமி சரியான விஷயத்தை அமைச்சு கொடுத்து பாதுகாத்து கொடுக்குறேன். இந்த கனியை 11 நாள் கங்கணத்தை எடுத்து கட்டிட்டு எடுத்துட்டு வந்து அவங்க உருவப்படத்தோட தலைமுடியோட என்ன வந்து பாரு கருப்பசாமி. அந்த விஷயங்களை மாத்தி கொடுக்குறேன். உள்ளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சில விஷயத்தையும் கொடுக்குறேன். அதையும் எடுத்து கொடுத்துட்டு கருப்பசாமி எண்ணத்தையும் புத்தியும் மாத்தி கருப்பசாமி எந்த ஒரு பிரச்சனை இல்லாம வாழ வச்சு கொடுக்கறதுக்கு நான் வழி வகுத்து கொடுக்கேன். சரி கருப்பசாமி, நீ யாரை பார்த்து கூப்பிட சொல்ல கூப்பிட கருப்பசாமி, எனக்கு என்ன அப்படியா? ம் சரி கருப்பசாமி. ம் ம் கருப்பசாமி, என்னிடத்துல உடல் உபாதைகள், உடல் வலி, உடல் கோளாறுன்றது ஏற்பட்டுட்டு இருக்கு கருப்பசாமி. அந்த உடல் கோளாறு, உடல் உபாதைகளை மாத்தி கொடுக்கணும் கேட்க வந்தது யாருப்பா? கருப்பசாமி. அப்படி மாத்து கூப்பிடு. ம் ம் கருப்பசாமி அப்படி செய்யக்கூடிய வகையில உடல் உபாதைகளும் ஏற்பட்டு போயிருக்கு. அந்த இடத்துல வருமானமும் கிடையாது, நிம்மதி இல்லாம வந்து நிற்கிறது வந்து கருப்பசாமி கேட்கிறேன். காலைல வந்து பாப்பா. கருப்பசாமி உன் மனை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி, இந்த இடத்த எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி. அந்த இடத்துல சூழ்ச்சி வலைகள்ன்றதுல இருக்கிறதுனால தொழிலுன்றதும் அடங்கி முடங்கி போச்சு, தொழிலுன்றதும் போயாச்சு, குடும்பத்துல இருக்கக்கூடிய நிம்மதியும் போயாச்சு. இதுக்கு மேற்பட்டு நான் ஏற்கிறதுக்கும் எதுவும் இல்லை கருப்பசாமி. அந்த இடத்துல கேலி கிண்டல் நக்கல் நையாண்டியோட போயிட்டு இருக்கிறாங்க, கை தட்டி சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்களா கேலி கிண்டல் பண்றாங்க கருப்பசாமி. நான் ஏது பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல கருப்பசாமி. எனக்கு அங்க போகிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்குது கருப்பசாமின்னு கேட்கறேன். இதுதானப்பா கருப்பசாமி காலைல வந்து பாப்பா. அப்படியே கருப்பசாமி. சரி. ம் ம் கருப்பசாமி அந்த இடத்துல உனக்கு பைத்தியக்காரன்ற பட்டமும் கட்டியாச்சுப்பா.
ஆமாம்.
சொன்னது புரியுதா? அந்த இடத்துல உனக்கு இருக்கக்கூடிய பட்டமாகப்பட்டது யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யலனாலும் எந்த ஒரு பாவம் செய்யணும்னாலும் அந்த இடத்துல இவன் ஒரு பைத்தியக்காரன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் இந்த மாதிரிதான் இருப்பான், இந்த மாதிரிதான் செய்வான் அப்படின்ற ஒரு பட்டமும் கட்டி அந்த இடத்துல உன்னை ஒரு பொருட்டா கூட மதிக்காம இருக்கு கருப்பசாமி. அதுதானே உண்மை. அப்படி இருக்கக்கூடிய நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன பாவம் செய்தேன், நான் எப்பயும் இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கிறேன் கருப்பசாமி. என்னோட குணம் மாறுது, என்னோட புத்தி மாறுது. அப்படி இருந்தாலும் கருப்பசாமி எனக்கு ஒரு நிலை மனசோட உருவாக்கி கொடுத்து எனக்கு தொழில்ன்றதை அமைச்சு கொடுத்த கருப்பசாமி 4 பேருக்கு மத்தியில எனக்கு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிற வருமானத்தையும் வழங்கி கொடுத்த கருப்பசாமி எனக்கு நிம்மதியான வழியை வகுத்து கொடுக்கணும் கருப்பசாமின்னு வந்து கேட்கிறேன். அதனாப்பா காலைல வந்து ரூபா வரத்தை வாங்கி கொடுக்குறேன் கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய உனக்கு வீண் பழிகளையும் மாத்தி கொடுத்துறேன் கருப்பசாமி. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறான விஷயங்களையும் கருப்பசாமி இதை நீனே சீர்படுத்தி கொடுத்து சரியான வழியில கருப்பசாமி அமைச்சு கொடுக்கறதுக்கான அனைத்து வழியில வழி கொடுத்து கொடுத்துறேன் கருப்பசாமி. இன்னிலிருந்து உனக்கு ஒரு மாற்று வழி உனக்கு அமைச்சு தான் கொடுத்துறேன் கருப்பசாமி. இந்த கணிதத்துக்கு 11 ரூபாய் நாணயத்தை கட்டி 11 நாள் கழிச்சு கருப்பசாமி வந்து பாரு. அதுக்கான பொருளை உனக்கு மாத்தி தரேன். அதுக்கான உனக்கு விஷயங்களை கழிச்சு கொடுக்குறேன். அதுக்கான பொருளை கொடுத்த பிறகு அதுல இருந்து கொஞ்சம் விஷயங்கள் மாறும். அதை எடுத்து பயன்படுத்தி கருப்பசாமி வாழறதுக்கான வழி வகுத்து பார்த்துக்கப்பா.
எந்த முடிவும் எடுக்க முடியாது.
கருப்பசாமி அந்த முடிவுக்கு நான் ஒரு வழியை வகுத்து கொடுத்தேன், புரியுதா? அதுக்கு உனக்கு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு கருப்பசாமி. அதுக்கு தான் நான் இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன். வர சொல்லி உனக்கு மாத்தி கொடுக்குறேன். அதுக்கான விஷயத்தை மாத்தி கொடுத்து அந்த இடத்துல உனக்கு எடுத்து கொடுத்துக்கிற அளவுக்கு உன் பையில நாணயம் இருக்கிற அளவுக்கும் வருமானம் இருக்கிற அளவுக்கும் எதனா ஒரு வழி வகுத்து கொடுக்குறேன் கருப்பசாமி. அதுக்கு பயப்பட வேண்டாம், மாத்தி தரேன்டப்பா வேலைக்கு. கருப்பசாமி அப்படியா? நீ யாரை பார்த்து கூப்பிட சொல்லி கூப்பிடுறேன் கருப்பசாமி. எனக்கு என்ன? அப்படியா? சரி. ம் சரி கருப்பசாமி. ம்.